உயிர் பலி வாங்க நடுரோட்டில் காத்திருக்கும் மின் கம்பம். கம்பத்தை அகற்றாமலேயே சாலை அமைத்த ஊராட்சி நிர்வாகம். பொங்கலூர் ஊராட்சியில் மின் கம்பத்தை அகற்றாமலேயே சாலை அமைக்கப்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதி. விபத்துக்களை தவிர்க்க மின் கம்பத்தை அகற்ற அப்பகுதி மக்கள் கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பொங்கலூர் ஊராட்சி ஐயப்பா நகர் பகுதியில் எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கு கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு ஊராட்சி சார்பில் பதினைந்தாவது மத்திய நிதிக்குழு மானியத்தில் சுமார் இருபத்தி ஒன்று லட்சம் ரூபாய் செலவில் தேவனம்பாளையம் சாலை முதல் ஐயப்பா நகர் வரை புதிய தார் சாலை அமைக்கப்பட்டது. ஐயப்பா நகர் பகுதியில் மூன்று சாலைகள் இணையும் இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள மின்கம்பத்தை அகற்றாமலேயே புதிய தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. நடுரோட்டில் மின்கம்பத்தை அகற்றாமல் சாலை அமைக்கப்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். ஊராட்சி சாலை என்பதால் வாகனங்களை முந்தி செல்ல முயலும் போது விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், இரவு நேரங்களில் உயிர் பலி வாங்க நடுரோட்டில் மின்கம்பம் அமைந்துள்ளதாகவும், பள்ளி குழந்தைகளை ஏற்றி செல்லும் வாகனங்கள் வரும்போது ஒரு வழிச்சாலை என்பதால் விபத்துகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டுகின்றனர். மேலும் நடுரோட்டில் உள்ள மின்கம்பத்தை உடனடியாக அகற்ற வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சாலையை பயன்படுத்தும் வாகன ஓட்டிகளை பற்றி யோசிக்காமல் இதுபோன்று ஒப்பந்ததாரர்கள் அஜாக்கிரதையாக செயல்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர்.
வணக்கம். இங்கே பொங்கலூர் ஐயப்பா நகர்லேருந்து பேசுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் தெரிகிற ரோடு வந்து பத்து நாளைக்கு முன்னாடி தான் போட்டாங்க. ரோட்டில் வந்து கரண்ட் கம்பம் நடு ரோட்டில் இருக்குது. இப்போது அந்த கரண்ட் கம்பம் இருக்கிறதுனால வந்து நிறையா பேருக்கு வாகன ஓட்டிகளுக்கு சிரமமாக இருக்குது. விபத்து ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. இப்போ ஸ்கூல் லீவுங்கிறனால ஸ்கூல் பஸ் எல்லாம் வர்றதில்லை. ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நீ ஸ்கூல் பஸ் எல்லாம் வரும். அந்த ரோடு வந்து மூணு ரோடு, ஜங்ஷன் வேறு, சிங்கிள் ரோடு. அதனால் வந்து நிறைய போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குது. விபத்து ஏற்படுத்துறதுக்கு ஏற்படுறதுக்கு முன்னாடி அந்த கம்பத்தை அகற்றுனாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
இது சம்மந்தமாக அதிகாரிகளுக்கு எதாவது த தகவல் தெரிவிச்சிங்களா?
இ இல்லைங்க, இது வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டும் போட்டுட்ருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைமு.
பஞ்சாயத்தில் இன்ஃபார்ம் பண்ணீங்களா?
பஞ்சாயத்தில் இன்ஃபார்ம் பண்ணலைங்க. இன்னும் பஞ்சாயத்து செயலாளர் எல்லாமே இந்த குரூப்பில் இருக்காங்க. அவங்க பார்த்து கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.